சுனாமிடா டேய். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. டேய். ஓ, மட்டும் சரி. என்னடா இது? அப்படியாடா, சுனாமியா, சுனாமியா? பாருங்க, அந்த அனர்த்த முகாமைத்துவம் வந்து ஒரு அறிவிப்பை விட்டுருக்கு, யாருமே கடலுக்கு போகக்கூடாதுன்னு. ஆனா பாருங்க, இங்க எப்படி அடிக்கிறது, சுனாமியை விட மோசமா வர்ற மாதிரி கிடக்கு. கடலின் சீற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்ப பாக்குற மக்களுக்கு தெரியும். முழுமையான வியூவை பாருங்க. இந்த அதுல ஒரு கடல் ஒன்று ஒழும்புது பாருங்க, எப்படி என்ன இதான் எப்படி ஒன்று. இத பாருங்க, திருப்பி திருப்பி பாருங்க, அந்த இடத்த பாருங்க, வா. எப்படி? இன்னைக்கு இரவு சுனாமி அடிக்குதோ தெரியும், அந்த மாதிரி அப்படியா இருக்கு கடலை பாருங்க.
தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வெட்பதி பிரதேசத்தில் நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, எவ்வளோ எந்த அளவுக்கு இந்த மழையால் இந்த ரோடெல்லாம் எவ்வளோத்துக்கு மூடி தண்ணி நிற்குதுன்னு சொல்லி பாருங்க.
அதில் வந்து சமையல் வந்து சிலுவை வந்து இந்த இடத்துல மூடி இருக்குது. சிலுவை வந்து சந்தையை பாருங்க எப்படி இருக்கு. போறதுக்கு பாதையே இல்லாத மாதிரி இருக்குது. அப்படியே நாங்கள் இப்போ நேராக போனோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை வரும். இந்த சமூகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முழுக்க முழுக்க தண்ணி ஏறி இதால் இவ்வளோத்துக்கு தண்ணி ஓடுதுன்னு சொல்லி பாருங்க. நான் நிற்கிறது வந்து ரோடு வந்து ரோட்லேயே எந்த அளவுக்கு தண்ணி ஓடுன்னு சொல்லி பாருங்க. இது வந்து ரோடு, தார் ரோடு வந்து இதால் பார்த்தீங்கன்னா வாகனம் வந்தது. இதுக்கு மேலே போயிடாதுன்றதால நான் இதோட நிப்பாட்டிட்டு தான் நடந்து வந்து கொண்டு இருக்கிறோம். இப்படி நேராக போனோம்னு சொன்னால் கடற்கரை இருக்குது. கடற்கரையும் ஒருக்கா போயிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதான் போதான் கொஞ்சம் பயமா இருக்கு, முதலை நின்று கடிச்சிடாதோ. இது வந்து பெரிய தொழுவையா இருக்குது, பார்த்தா தெரியும். காற்று வந்து இந்த இடத்துல அதிகமா இருக்குது. பாருங்க எந்த அளவு தொழுவையோட எவ்வளவு நீளமா இருக்குன்னு சொல்லி. இதுதான் எங்களோட ஃபுட்பால் கிரவுண்டு, ஸ்டேடியத்தின் ரேஞ்சில் இருக்கும். பார்த்தீங்கன்னா லைட்டெல்லாம் பூட்டி பெரிய ஒரு 1000 லைட்டுகள் எல்லாம் பூட்டி பெரிய லெவலில் செஞ்சிருக்கணும். இப்போ இந்த நிலைமையில விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை இப்போதைக்கு. பார்த்தீங்களாண்டா எங்களை REGI VLOG வந்து கையை உயர்த்தி மண்டாடி கொண்டு வாரார், பார்த்தா தெரியும். ஏதோ பாட்டொன்று பாடிக்கிட்டு வரேன், என்ன பாட்டுன்னு சொல்லி தான் விளங்கில. இந்த இடத்துல ரோட்டு வேலைக்காகவோ என்னத்துக்குன்னு சொல்லி தெரியல. இந்த இடத்துல சல்லியம் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து தாண்டோட நிலையில இருக்குது. இந்த ரோட்டு பாதையை விட்டு கீழே இறங்கினோம்டா இன்னும் ஆழம் கூடும். நடந்து போகிற ரோடுன்றதால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆழம் குறைவாக இருக்குது. இப்படி நாங்கள் கடற்கரை போய் பார்ப்போம். காற்றின் வேகம் வந்து அதிக அளவில் இருக்கிறதால கடல் ரொம்ப கொந்தளிப்பாக இருக்குது. கிட்ட போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. தண்ணி கடை வரும் போட்ட வைக்கல ஆக்கள் போயினோம். இது வந்து ரோட்டு பாதைந்தாலும் இவ்வளோ இருக்கு. கொஞ்சம் தொலைச்சுட்டா மோட்டர் சைக்கிள் அரைவாசி தண்ணிக்குள்ள போயிடும். ரைட், கரையேறி போய் கொண்டிருக்கணும்.
வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் RK Raji. இதே பாருங்க, எங்களுடைய வடமராட்சி கிழக்கு பற்பதி கிராமத்திலே நிற்கிறோம். நாங்கள் இந்த பற்பதி கடற்கரைக்கு வந்து நிற்கிறோம். கடற்கரை எப்படி இருக்குன்னு பாருங்க, போயிடாது. நாலு பக்கத்தாலையுமே கடல் சூழ்ந்து இருக்குது, குளம் சூழ்ந்து இருக்குது. அதனுடையால போயிடாது. நாங்கள் மோட்டர் பைக் அங்கே விட்டுட்டு இங்கே வந்து நாங்கள் கொஞ்சம் தூரம் போனாங்க, அங்கே தனியாக இருக்குது, அதால போயில. பாருங்க பற்பதி இந்த கிரவுண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. அதை விட கூடுதலா எல்லாமே அப்படிதான் இருக்கு. பாருங்க, காட்டம் பாருங்க. பாவம் சம்பேர் வேற என்ன பாவம் செய்தாரு தெரியல. அந்தாலும் தண்ணிக்குள்ள குளிருக்குலாம் கிடக்கு. பிரபலிய யூடியூபர் போறார் முன்னால, பிகே. இங்க அங்க பாருங்க, வருங்கால முதலமைச்சர் வாரார். சம்பேர் வேறு அந்தால பாவம் உங்க குளிருக்க விட்டுருக்காங்க. ஃபுல்லா தண்ணி. அடுத்த முறை உயர்த்தி காட்டுங்கோ. இது Saint Anthony's, right. Saint Peter's விளையாட்டு கழகம், சென்ட் பீட்டர்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பெட்பதி, 1/8/2019ஆம் ஆண்டு. அனுசரணை விளங்க இல்லை, தெரியாது. தெரியுதோ அனுசரணை? தெரியுதோ அனுசரணை? தெரியுதோ? காத்து படம் எப்படி இருக்கு பாருங்க. முற்று முழுதாக சந்திரமுகியாக மாறின பெட்பதியை பாருங்கள். ஹலோ, எப்படி இருக்கு எங்கட இடம்? இங்க பாருங்க. தாழ்டா தாழ்டா டேய், தாழ் தாழ். ஆனா மழை வந்தாலும் தண்ணி வந்தாலும் எங்கட ஊருக்கு எங்கட இயற்கை அழகுக்கு ஒரு நிகர் இல்லை. மோட்டார் பைக் போகலாது, கொண்டே விட்டுட்டு காட்டுக்குள்ளால நடந்து வாரம். கடல் என்ன புயல் என்றாலும் காவியம் இசை பாடும். பிள்ளையார் கோயில் சந்திக்கு அங்கால மோட்டர் பைக் வராது என்னடா? அம்மாடியோ, ஃபுல்லா தண்ணி போ.
இது ஸ்ரீலங்காவில் வந்து யாழ்ப்பாணம், அதை விட பருத்தித்துறைக்கு அருகாமையில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச சபை பிரதேச செயலத்துக்கு உட்பட்ட ஒரு குடத்தனை வடக்கு என்றது ஒரு கிராமம். அந்த கிராமம் தான் இந்த கிராமம். இதை நான் வெளியாக்களுக்கு சொல்கிறேன். கூடுதலாக எங்கடையாக்களுக்கு எல்லாம் விளக்கம் தானே. அன்னைக்கு ஒரு அண்ணா வந்து கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தவர். அவர் ஃபுல்லாக முழுவாகவே ஆங்கிலத்தில் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தவர். அது எப்படின்னா, நீங்கள் உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் போடுங்க, எங்கே எந்த இடம் என்று தங்களுக்கு நீங்கள் சொல்கிறது விளங்கையில், நீங்கள் உங்களோட ஊர் ஆக்களுக்கு மட்டும்தான் அது விளங்கும். ஆனபடியால் நீங்கள் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக போடுங்கன்னு சொல்லியிருந்தவர். அது உண்மையிலே அது சரியானது தான். எங்களோட ஊராக்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் சும்மா சொல்லிக்கொண்டே போவோம், இது குடத்தனை சந்தி என்றால் அது வேறு வேறு மாவட்டங்கள் மாநிலங்களில் இருக்கிறவைக்கு இல்லை வேறு நாட்டில் இருக்கிறவர்களுக்கு தெரியாது. ஆனபடியால் முழுமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னவங்க அப்போ ஆனபடியால் அதை சொல்கிறேன். ஆனால் இப்போ எங்களோட வாய்ஸ் வந்து சில நேரம் ஏன்னா மைக்கை போட்டு எடுத்தாலும் மைக்கும் தாங்குதலே, ஏன்னா அப்படி காற்று கடலுக்கிட்ட காற்று, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கோ ப்ளீஸ். என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இப்போ நான் வந்து புதிதாக இந்த கடல், மீன் சந்தைகள், எங்களுடைய கிராமங்கள், எங்களுடைய ஊர்கள், எங்களுடைய நகரங்களை தான் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறோம். கூடுதலாக நாங்கள் அரசியல் பதிவுகள் இனிமேல் இந்த சேனலில் இந்த தளத்தில் வந்து வர்றது வந்து மிகவும் மிகவும் குறைவாக இருக்கும். ஆனபடியால் என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் கூடுதலாக ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்குள் வந்தவர்கள். ஆனபடியால் இப்போ நான் மாற்றின அப்புறம் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. தயவுசெய்து என்னுடைய உறவுகள், REGI VLOGகை விரும்புகிறவர்கள், என் அன்பு சொந்தங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை பாருங்க. அதோட முழுமையாக சேனலை பாருங்க, முழுமையாக காணொலியை பாருங்க. அப்போ தான் உங்களுக்கும் விளங்கும், எங்களுக்கும் சாதகமாக இருக்கும். ஏதாவது குறைகள் இருந்தால் இங்கே மீன் டேய், மீனை பாரு அம்மா மாச்சி மீன் டேய். இந்த இடத்துல ஃபுல்லாக ரோட்டை வந்து தண்ணி மூடி பாயுது. இங்கே பாருங்க என்ன மாதிரி பாயுதுன்னு, எவ்வளோ வேகமாக பாயுதுன்னு பாருங்க. ஆனால் எங்கள் இடத்துல எல்லாம் இந்த வீச்சுற ஆக்கள் எல்லாம் இல்லை, வீசுற இல்லை ஒரு தரம், வீச தெரியாத இல்லை, வீசுற இல்லை ஒரு தரம். அதனுடைய மீன்களும் சுதந்திரமாக வாழுது இங்கால.
அங்காலையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? நாங்கள் அந்த வீடியோ தான் போட்டு இருக்கோம். என்னதான் இருந்தாலும் எங்களோட இயற்கை அழகு இருக்கு பாருங்க. இங்கே இதால வாயில பாய்ச்சிருப்பா தண்ணி. எதிர்பாருங்கள், நாளைய நாளிலே நாகர்கோவில் கடற்கரை முறிவு பாயுது. REGI VLOG YouTube சேனலுக்கு எதிர்பாருங்கள். கட்டாயம் நாங்கள் அதில் எடுத்து போடுவோம். நாகர்கோவில் கடற்கரை எடுத்து போட போகிறோம். நாகர்கோவில் கடற்கரை முறிப்பு பாஞ்சு கொண்டிருக்கு. நிறைய மீன்கள் வீசிக்கொண்டிருக்கிறாங்க. அதையும் எடுத்து போடுவோம். காத்தா இருக்கு சரியா. கடல் மோசமா இருக்கு. சௌகரிய சத்தத்தை பாத்தியோ? எப்படி இருக்கு? கொண்டு விழுது. இன்றைக்கு ஃபுல்லாக வேலை. நம்ம என்ன செய்கிறேன்னு தெரியல. இங்க பாருங்க, ஆமி கேம்பு மிதக்குது கடல்ல. இங்கே வாங்க. கிட்டத்தட்ட இதுவும் ஒரு அபாய வழி பாதை மாதிரி தான். இங்கே பாருங்க, இது எப்போ உடைக்க போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, எல்லாம் தண்ணி பாயுது. எப்போ உடைக்குதோ தெரியாது. ஆமா, தண்ணியை பாருங்க. எப்போ உடைச்சு பாயுதோ தெரியாது. வெடி சுமந்த பாருங்க, ஒரு போட் வந்து கடல்ல குளத்துல வந்து தாழ்ந்த கட்டத்துக்கு. கடற்கரையை பாருங்க. எல்லாம் சரி. எப்ப தண்ணி வந்ததோ. என்ன ஆம்பல் பார்க்க வந்த நீங்களோ? சரி வர இல்லையோ? எங்க ஒழும்புது பாருங்க கடலை. என்ன கடலப்பா, பார்க்க பயமா இருக்கு. உங்க வார. சுனாமிடா டேய். இங்க வர, இங்க வர, இங்க வர, டேய். ஓ, மாட்ட சரி. என்னடா இது? அப்படியாடா, சுனாமியா, சுனாமியா?
பாருங்க, அந்த அனர்த்த முகாமைத்துவம் வந்து ஒரு அறிவிப்பை விட்டுருக்கு, யாருமே கடலுக்கு போகக்கூடாது. ஆனா பாருங்க, இங்க எப்படி அடிக்கிறது, சுனாமியை விட மோசமா வர்ற மாதிரி கிடக்கு. கடலின் சீற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்ப பாக்குற மக்களுக்கு தெரியும். முழுமையான வியூவை பாருங்க. இந்த அதுல ஒரு கடல் ஒன்று ஒழும்புது பாருங்க, எப்படி என்ன எப்படி ஒன்று. இந்த பாருங்க, திருப்பி திருப்பி பாருங்க, அந்த அந்த இடத்த பாருங்க, எப்படி இருக்கு. இன்னைக்கு இரவு சுனாமி அடிக்குதோ தெரியும், அந்த மாதிரி அப்படியா இருக்கு கடலை பாருங்க. கடல் அலைகள் வந்தா கொண்டு வந்து இந்தியாவில் கரைக்கு தான் கடல் அடிக்கிற காற்று மெதுவான காற்று. நான் வெளிக்கிட போறோம் படியல் சொல்றாங்க, வேற எங்கட படியல் சொல்றாங்க, நிக்க வேண்டாம் கடற்கரையிலன்னு சொல்லி அதனுடைய வெளிக்கிட போறோம். அது பாருங்க. ஓகே, பாய். ஒரு அண்ணா வீசுறார்.